ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம், வணக்கம், வணக்கம். அதாவது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், வாழ்க்கையில் இன்னைக்கு சாப்பாடு கூட இல்லாமல் இருந்துடலாம், ஆனால் சோசியல் மீடியா இல்லைன்னா, மொபைல் ஃபோன் இல்லைன்னா எப்படி இருக்கிறது அப்படின்னு சொல்லி எல்லாரும் லைஃப்பில் பரபரப்பாக இருக்கிறாங்க. ஏன்னா மொபைல் ஃபோன் வந்து அவங்க வீட்டில் ஒரு மனிதர் மாதிரி, ஒரு கூட பிறந்த பிறப்பு மாதிரி ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட வந்து மனிதனுக்கு இதயம் தேவை அப்படிங்கிறதுக்கு அப்புறம் இல்லை இல்லை மனிதன் உயிர் வாழ மொபைல் ஃபோன் தேவை அப்படின்னு காலங்கள் மாறிட்டு இருக்கு. இப்படி காலங்கள் மாறிட்டு இருக்கும்போது இல்லை, ஒரு சில பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மொபைல் ஃபோன் அப்படின்னு எடுத்தாவே வந்து ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்ணுறத விட இன்னுமே பட்டன் ஃபோன்லாம் யூஸ் பண்ணுறாங்க. சமீபத்தில் ஒரு செய்தி கூட வந்தது, அமெரிக்காவில் நிறைய பேர் ஸ்மார்ட் ஃபோனை கொஞ்சம் தவிர்த்துட்டு பசங்கள்லாம், இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ் எல்லாம் பட்டன் ஃபோன்ஸ் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய நேரம் வந்து அதுலேயே நம்ம மென்டலாக அதிலே நம்ம உட்காந்துடுறோம், நிறைய டைம் வந்து அதிலே போகுது, நம்ம புதுசாக எதுவுமே செய்ய முடியல அப்படின்னு நிறைய பேர் யோசிக்கிறாங்க அப்படின்னு மேலை நாடுகளில் பேசிக்கிறாங்க. பட் இருந்தாலும் நம்ம நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியா அப்படிங்கிறது எல்லாருடைய வாழ்க்கையில் ஒரு அங்கமாக இருக்கிறதுனால எல்லாரும் காலையில் எழுந்துச்சு அப்டேட்டு, மினிமம் ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு ஸ்டேட்டஸ்ஸு, அப்படி இல்லைன்னா ஒரு ஃபேஸ்புக்கில் ஒரு வீடியோ, அதுக்கப்புறம் ஒரு ஸ்டோரி, ஒரு இன்ஸ்டாகிராம் ரீலு, இது வந்து வரிசையாக எல்லாரும் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் கலை உலகத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து அப்டேட்டடாக இருக்காங்க, நிறைய பேர் ட்வீட் போடுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. அதில் நம்முடைய நார்த் இந்தியன் ஆக்டர், மாபெரும் நடிகர் அமிதாப் பச்சன். அமிதாப் பச்சன் வந்து பார்த்தீங்கன்னா அவர் is very famous for his tweets. Tweets நிறையா போடுவார். அதுக்கப்புறம் வந்து இன்ஸ்டாகிராம் வந்து ஒரு ஆரம்பித்தப்போ என்ன பண்ணியிருக்காருன்னா, இன்ஸ்டாகிராமில் அவருடைய வீடியோவை, படத்தில் இந்த வீடியோ, ஆடில் பண்ணது, இது மாதிரி நிறைய வீடியோ பண்ணியிருக்காரு. திடீர்னு சமீபத்தில் ஒரு வீடியோ பார்க்குறேன், I am new to Instagram, hope I am doing it correct அப்படின்னாரு. என்னது நியூ டு இன்ஸ்டாகிராம்ங்கிறாரு, புதுசாக ஏதாவது அக்கௌண்ட் ஆரம்பிச்சிருக்காருன்னு உள்ளே போய் பார்த்தா இன்ஸ்டாகிராமில் லைவாக பேசுறது, இப்படி பார்த்து ஹலோ வணக்கம் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க அப்படின்னு பேசுகிறத ஃபஸ்ட்டு டைம் அமிதாப் பச்சன் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறப்போ ஆச்சரியமாக இருக்கு. என்னடா இதுக்கு முன்னாடி அவர் பண்ணதே இல்லையான்னு. அது அந்த வீடியோவை ஒரு 340 பேர் வந்து 340K பார்த்துருக்குறாங்க. அது வைரலாக போயிட்டு இருக்கு. இப்போ அமிதாப் பச்சன் இன்ஸ்டாகிராமில் வந்தார், அமிதாப் பச்சன் இன்ஸ்டாகிராமில் நேராக வந்து பேசினார் அப்படின்னு. ஏன்னா அமிதாப் பச்சன் போன்ற the great actors அவங்க லைவாக வந்து பேசுகிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப ரேரான ஒரு விஷயம். அப்போ தான் நான் யோசிச்சு பண்ணேன், அமிதாப் சாரே இப்போ தான் வந்திருக்காருன்னா superstar என்னைக்காவது ஒரு நாள் இன்ஸ்டாகிராமில் வந்து, நான் இன்ஸ்டாகிராமில் வந்து உங்கள்கிட்ட பேசணும்னு நினச்சேன், எப்படி பேசிட்டு இருக்க, கரெக்டாக பேசுகிறேன்னா எல்லாம் நல்லா இருக்கீங்களா அப்படி பேசினா எப்படி இருக்கும்? அந்த நாளை தான் நான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன். அந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தால் அவ்வளோதான். சோசியல் மீடியாவில் அன்னைக்கு மட்டும் இல்லை தலைவரே, ஆல் டைம் நீங்கள் தான் வைரல். அந்த வீடியோவை ஒரு 10 வருஷமாக போடுவாங்க, superstar இன்று தான் இன்ஸ்டாகிராம் வந்தார், superstar இன்று தான் இன்ஸ்டாகிராம் வந்தார். ஏன்னா அவரோட வீடியோலாம் அந்த மாதிரி வந்து இன்னைக்கு வைரலாக போயிட்டு இருக்குது. அதே மாதிரி இந்த இன்ஸ்டாகிராமில் வந்ததை ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக நினைக்கிறாரு அமிதாப் பச்சன். நிறைய பேர் அதுக்கு வந்து வாழ்த்தெல்லாம் தெரிவிச்சிருக்காங்க. Wow, you are in Instagram, that's good, நீங்கள் அந்த வார்த்தை சொன்னதே ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி. இதுதான் வந்து இன்னைக்கு நடந்த சிறப்பான ஒரு செய்தி, அதாவது நம்ம நடிகர் அமிதாப் பச்சனை பற்றி.